hi, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். 23/6/2024, அதாவது இன்றைய தினம் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு என்னுடைய முதல் மகள் ஸாத்விகா அவங்களுடைய பிறந்த நாள். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. பொதுவாகவே எனக்கு வந்து என்னை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாலும் சரி, ரொம்ப துக்கத்தில் இருந்தாலும் சரி, லெட்டர் எழுதுகிற பழக்கம் எனக்கு இருக்குது. கடிதம் எனக்கு நானே எழுதிக்குவேன், எங்கேயும் போஸ்ட் பண்ண மாட்டேன். எனக்கு நானே எழுதிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு இருக்குது. அப்படி நேற்றைக்கு, ஓகே, அதான் நேற்று 22ஆம் தேதி, ஓகேங்களா. அப்படி நான் மொபைல் ஃபோனை அப்படியே நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப திடீர்னு கூகுள் ஃபோட்டோஸ்லேருந்து ஒரு இமேஜஸ் எனக்கு கிடச்சிச்சு. ரேண்டமாக நான் செல்ஃபி ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பேன். அதை வந்து கூகுள் ஃபோட்டோஸ் வந்து டிஃப்ரெண்ட் டேட் பண்ணி எனக்கு அப்படியே கொடுக்கும். அப்படி கொடுக்குறப்ப அதை அந்த ஃபோட்டோவை பார்க்குறப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதை வந்து ஒரு பிறந்த நாள் வாழ்த்து மடலாக என் மகளுக்கு நான் எழுதியிருக்கேன். இதை ஷேர் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, அப்போ நம்ம அந்த வாழ்த்து மடல் பார்த்துட்டு ஸாத்விகாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நம்ம வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க வாழ்த்து மடலுக்கு போகலாம்.
பிறந்தநாள் வாழ்த்து மடல் 23/6/2024. சிரித்து கொண்டே இரு என் அன்பு மகளே. இந்த உலகம் உன்னை பயமுறுத்தும், பதுங்கி விடாதே, பாய்ந்து எழு. நம்பிக்கையால் விளைந்ததுதான் உன் தந்தையின் வாழ்க்கை. அது என்றும் உனக்கு உரமாகும். வளர்வாய், கனிவாய், நீலவான போர்வைக்குள் மனிதர் அனைத்தும் சமமென்பாய். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு ஒளியூட்டுவாய். என்றும் நேசமுடன் உன் தந்தை தாமுரளி.
என்னங்க வாழ்த்து மடல் கேட்டிங்களா? அது கவிதையா உரைநடையா அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரில. என் மனசில் பட்டதை அப்படியே எழுதி நான் என் மகளுக்கு அப்படியே கொடுத்துட்டேன் அப்படிதான் சொல்லணும். அதுவும் இந்த வாழ்த்து மடல் வந்து எந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டது அப்படின்னா, இந்த இமேஜஸ் பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு, இந்த இமேஜஸில் இருக்கிற மாதிரி எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த சிரிப்பில் வந்து நான் கடவுளை நான் பார்க்குறேன், கடவுளை உணரக்கூடிய ஒரு தருணம் அப்படிதான் நான் சொல்லணும். மற்றும் ஒரு முறை இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் ஸாத்விகா. எப்பவும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை, விருப்பம் எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மனமிருந்தால் என் மகளை வாழ்த்துங்கள். Thank you.